ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஹேர் ஆயில் தான். இந்த மாதிரி ஒரு டைம் ஹேர் ஆயில் செஞ்சு பாருங்கள். நிஜமாலுமே நம்மக்கிட்ட இப்போ நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுறது தான். சின்ன பிள்ளைங்க வந்து பெரியவங்க முடி கொட்டுறது நிற்கவே மாட்டேங்குது. பொடுகு எவ்வளோ இருந்தாலும் போகவே மாட்டேங்குது. என்ன தான் செய்யுதுன்னு ரொம்ப யூஸ் யோசிச்சுட்டே இருப்போம். அதே மாதிரி கடையில் இருக்கிற எண்ணெயை வாங்கி வாங்கி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்ப்போம், ஒன்று கூட செட் ஆகாது. ஆனால் இந்த மாதிரி ஒன் டைம் ஹேர் ஆயில் செஞ்சு பாருங்கள். நிஜமாலுமே ரொம்ப சீக்கிரமாக முடி கொட்டுறது நின்றுடுது, பொடுகு எல்லாமே க்யூர் ஆகிட்டு சூப்பராக பேபி ஹேரெல்லாம் நல்லா வளர ஆரம்பிக்குது. அதுக்கு நான் இன்றைக்கி வந்து கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய், செக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான். அது நம்ம நார்மலாக கடைகளிலே கிடைக்கும். அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நான் கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இரும்பு பாத்திரமாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதில் நான் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் விட்டுருக்கேன். அதை நல்லா விட்டுடுங்க. கொஞ்சம் எண்ணெய் சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நாலு சின்ன வெங்காயத்தை சும்மா தட்டிக்கோங்க. தட்டிட்டு அதில் போட்டுடுங்க. எண்ணெய் சூடான எண்ணெயில் நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற பொருளுங்க, ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற பொருளை வச்சு செய்யலாம். ஆனால் ரொம்ப சூப்பராக எஃபெக்ட் காட்டுது. ஏழு செம்பருத்தி இலை, நாலு செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். அதையும் அதில் எண்ணெயிலே போட்டுடுங்க. போட்டு நல்லா கொதி வரட்டும். கொதிச்சுட்டே இருக்கும்போது கருவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, அது சும்மா ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் வேப்பந்தழை ஒரு இனுக்கு வேப்பந்தழை மட்டும் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு இனுக்கு வேப்பந்தழை போட்டுக்கலாம். அதை உருவி அதில் போட்டுடுங்க. எண்ணெயிலே எண்ணெயிலே மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அடுப்பு ஹை ஃப்ளேம் வைக்கவே கூடாது. இப்போ கருஞ்சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க எண்ணெயிலே. அதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுட்டு இதில் ஹைலைட் பார்த்திங்கன்னா ரோஸ்மெரி தான். ரோஸ்மெரி ஆன்லைனில் கம்பல்சரி கிடைக்குது. ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட செடி இருந்தாலும் சரி, ரோஸ்மெரி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் ரோஸ்மெரி போட்டுக்கோங்க. இது வந்து முடி வந்து பேபி ஹேர்லாம் வளர்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் அதுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு ரோஸ்மெரி ஆயில் மட்டும் எப்படி செய்யுதுன்னு. பார்த்தீங்களா, அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அளவில் கலர் மாற அளவுக்கு இருந்து ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஓவர் நைட் பார்த்திங்கன்னா ஓவர் நைட் ஃபுல்லாக இதை அப்படியே விட்டுடுங்க எண்ணெயை. இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்துடும். பார்த்தீங்களா, சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாட்டிலில் இதை வடிகட்டி போட்டுக்கலாம். ஒரு காட்டன் துணியிலனாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம ஃபில்டரில் வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா காட்டன் துணியில் வச்சு நல்லா பிழிஞ்சிடுங்க. அப்போ தான் இதனுடைய எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். சூப்பராக இருக்கும் ஆயில். எங்கள் வீட்டில் எங்கள் பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு நிஜமாலுமே நல்ல ரிசல்ட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நான் இதை வீடியோ போட்டிருக்கிறேன். பாப்பாவுக்கு ரொம்ப குட்டி முடியாதான் இருந்தது. இது எண்ணெய் தேய்ச்சப்போ நல்லா அடர்த்தியாக கரு கரு கருன்னு சூப்பராக வந்தது. ஏன்னா நீங்களும் தேய்ச்சி பாருங்கள், கண்டிப்பாக இது ரிசல்ட் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். வாவ், வாசனையே செம்மையாக இருக்கும் ரோஸ்மெரியெல்லாம் போட்டிருக்கிறதுனால. நிஜமாலுமே ஒன் டைம் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், செம்மையாக இருக்கும். பாய்.